நம்ம நாம வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இப்போ அங்கே உள்ள ஒரு மூணு டிராகன் இருக்கும். அந்த மூணு டிராகன்கிட்ட போய் பேசுவார். இந்த மாதிரி என் கிராமத்துக்கு தண்ணீர் பஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வாழ்கிறதுக்கு எங்களுக்கு மூலாயுதமே வந்து எங்களுக்கு வந்து இந்த தண்ணி தான். நீங்கள் வந்து இந்த தண்ணி எங்களுக்காக கொஞ்சம் தந்தீங்கன்னா எங்கள் மக்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி நாம் அந்த டிராகன்கள்ட்ட கேட்க அந்த டிராகன் அதெல்லாம் தர முடியாதுங்கிற மாதிரி இவங்களை ஏற்றுக்கவே மாட்டாங்குதுங்க. உடனே நாம் என்ன பண்ணுறாரு, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்காக அந்த தண்ணியை மட்டும் எங்கள் கிராமத்துக்கு தாங்கன்னா அவர் காலில் விழுந்து கெஞ்சுது. ஆனால் அப்பயுமே அந்த டைனோசர் மதிக்காமல் அவரை ஒரே உத உதவச்சு தள்ளவும் செய்யுதுங்க. இதெல்லாம் கோகு மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் மறுபடியும் விடாம அது காலில் விழுந்து கெஞ்சும் போது என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பயத்தில் அந்த டிராகனை தூக்கி பின்னாடி போட்டுடுறாருங்க. பின்னாடி போட்டோடனே சுற்றி இருந்த டிராகன்லாம் என்ன பண்ணுது, அவர் அடிக்கிறதுக்காக வரும்போது இந்த நேரத்தில் கோகு உள்ளே வந்து இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் நாம அப்படின்னு சொன்னோடனே இவன் யாரா சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு டிராகனை அடிக்க வருங்க. அடிக்க வந்தோடனே கோகு மேலே விழுவோம். கோகு அப்படியே எல்லாத்தையும் தூக்கி பறக்க விட்டுருவாரு. இப்போ மறுபடியும் உங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் கிரண் வருவார். இந்த இவர் யாருன்னு தெரியுங்களா? அதாவது